தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தரும் காவல் தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் அருள்பாலித்து வரும் அருள்மிகு நாடியம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான திருக்கோவில் குளத்தில் தற்போது நீர் இறைத்து வருகின்றனர். பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் கோவில் பெரும் திருவிழா இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் தற்போது நாடியம்மன் கோவில் குளத்தில் உள்ள புனித நீரை சாக்கடையில் இறைத்து விடுவதை பொதுமக்கள் வன்மையாக கண்டிக்கின்றனர்.
அண்ணா, இந்த பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் குளத்துல வந்து தண்ணியெல்லாம் எடுக்கிறாங்க. இது வந்து சம்மந்தமாக உங்களோட கருத்து என்னண்ணே?
நம்ம போன ஆண்டு பார்த்தீங்கன்னா பங்குனி திருவிழா அப்போ பொதுமக்கள் நீராட முடியாமல் இந்த நாடியம்மன் கோயில் குளத்துல 2 ராசத்தை மோட்டரை வச்சு அந்த கான்ட்ராக்டுக்காரங்க தண்ணி எடுத்து தான் எடுத்தாங்க. அப்பயும் நம்ம சொன்னோம், நகரத்தில் வந்து பல்வேறு நபர்கள் கடுமையாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, யாரும் முன்னிருந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ கூட வந்து பாருங்க, நம்ம தம்பிகிட்ட சொன்னால் கூட அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. இன்னும் மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்குது, இரவும் பகலுமா கிட்ட 2 நாளாக அந்த மோட்டார் ஓடுது. குளத்துல இந்த பாதி நீர் வந்து பாதி நீரை இறைச்சிட்டாங்க. இன்னும் மீதி இருக்க நீரை இன்னும் சற்று நேரத்தில் இறைச்சிருவாங்க. அதனால் உடனடியாக அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இப்போ வர பங்குனி திருவிழா நடக்குது, ஏற்கனவே டெல்டா மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நகரத்தில் இருக்கின்ற இந்த நாடியாரோட ஏரியை சுற்றி ஆக்கிரமிப்புகள் இருக்குது. 15 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்கிறோம், இந்த அபிய நபி அது மாதிரி நிறுவனங்கள்லாம் நிறைய ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்த சைடு உள்ள வீடுகள்லாம் ஆக்கிரமிச்சிருக்கு. இதெல்லாம் பிளாட்டு போட்டு விற்கிறதுக்காக இந்த வேலைகளை பார்க்குறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்போ அதிமுக பொருளில் கூட 50 கோடி ரூபா அந்த புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க. 50 கோடியே இங்கே நாசம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திமுக பொருளில் பார்த்தீங்கன்னா இப்போ நீர்களை இறைச்சி இவங்களும் அந்த அரசாங்கம் கொடுத்த நிதியை வீணடிக்க பார்க்குறாங்க. நாங்கள் பொதுமக்கள் சார்பாக என்ன சொல்கிறோன்னா, டெல்டா மாவட்டங்களில் சுத்தமாக மழை இல்லை. அது மாதிரி இப்போ கடுமையான வெயில் காலம் துவங்கிட்டு இந்த நிலையில் குளத்தில் இருக்கின்ற நீராதாரமாக இருக்கின்ற நாடியார் ஓடையில் உள்ள நீரை இறைச்சி சாக்கடையில் உள்ள அநீதியை திமுக அரசாங்கமும் பட்டுக்கோட்டை திமுக நகராட்சி செஞ்சிட்டு இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிச்சயமா ஒரு தண்ணீரை வீணா செய்வது பாவம். அதனால இதை பார்த்து கொண்டு இருக்கின்ற அத்தனை நபர்களும் நல்லா புரிஞ்சுங்க, அத்தனை திமுக காரங்களும் புரிஞ்சுங்க, பொறுப்பில் உள்ள எம்எல்ஏ நகரமன்ற தலைவர் எல்லாம் புரிஞ்சுங்க. தண்ணியை வீண் பண்ணா நிச்சயம் அந்த பாவம் உங்களை வந்து சேரும். நிச்சயமா நாடியம்மன் உங்களை கேட்பா. ஆகவே தண்ணீருக்கு நிப்பாட்டுறதுக்கு உத்தரவு போடணும். இல்லாட்டி நிச்சயமாக நாடியம்மன்ட்ட நாங்கள் பிரார்த்தனை போவோம். நாடியம்மனோட தீர்த்த குளத்து தண்ணியை சாக்கடையில் விடுகிற நகராட்சியும் திமுக அரசையும் தமிழ்நாடு தெய்வீக தமிழ் புரட்சி பாசறை சார்பாகவும் அகில பாரத ஸ்ரீராம் சேனா சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். நகராட்சி நிர்வாகமே தண்ணீரை சாக்கடையில் விடாதே, நகராட்சி நிர்வாகமே தண்ணீரை சாக்கடையில் விடாதே. நகர்மன்ற தலைவரை கண்டிக்கின்றோம், தமிழக முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், பொதுப்பணித்துறை அமைச்சரை கண்டிக்கின்றோம், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக நகராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம். உடனடியாக தீர்த்த குளத்திலே நாடியம்மன் தீர்த்த குளத்திலே இருக்கின்ற நீரை சாக்கடையிலே விடும் பட்டுக்கோட்டை நகராட்சி திராவிட மாடல் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.